அப்பா. எங்கே மொக்கு அதிகம் வைக்கல?
ம்
மொக்கு அதிகம் வைக்கல, அறுத்து விட்டிங்களா?
ம்
கனகாமர காயெல்லாம் இருக்குது, கனகாமர பூ காயை ஒடிச்சு விட்டீங்க.
எவ்வளோ தலை தளவாக எடுத்து போட்டுருக்குறாங்க. இந்த காய் ஒடிக்க எவ்வளோ கூலி கொடுக்குறது? காயான காய் கிடந்தது, அது போக செடி வளர்ந்து போச்சு.
ஆ ம் ம்
வாங்கக்கா, காய் வேணுமா?
ஆ என்ன காய்?
பூங்காய் தான்.
ஆஹ, நாம் என்ன பண்ணுறோம்?
பூக்காய் வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
ஆ ஆ பூவு
ரகு என்ன பண்ணுறாங்களா?
வீட்டில் தான்.
வண்டிக்கு போகலையா?
வண்டி போய்கிட்டு இருக்குது, டிரைவர் போட்டாச்சுல்ல.
ஓ, ரகு போகலையா?
ஆஹா, வண்டிக்கு போகிறதெல்லாம் இல்லை, டிரைவர் தான் போகிறாப்புல.
ம்
டிரைவர் ஏதாவது லீவு அப்படின்னா மட்டும்.
ம்
அது இவன் போக மாட்டான், இவன் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகலைல்ல,
ம் பாட்டி என்ன பண்ணிட்டு இருக்குது?
இன்னும் போய் பார்க்கல நான். நான் ஒரு மாதம் மாட்டம் போ வரலையே, ஊருக்கு போய் ஒரு மாதம் ஆகிப்போச்சு.
அட ஆ, அப்பா அம்மா நல்லா இருக்கிறாங்களா? ம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
ஒன்றும் வேலை இல்லை.
ம்
ஆனால் எங்கள் அப்பா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு காட்டுக்குள்ளே போய் எதையாவது ஒன்று நோண்டிகிட்டு இருப்பாங்க.
ம் ம் அண்ணா எடுத்துறீங்க.
அந்நேரத்துலையே அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு காஃபி குடிச்சிடணும்.
ம்
அஞ்சரைக்கு வெடிஞ்சுதான் வெளியிலேயே காட்டுக்குள்ளே எதையா ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஒரு பூடு பிடுங்க, புல்லு பிடுங்க, காரவாசல் மாதிரி இருக்குது காடு பூராமே.
அதே பழக்கம். ம் அப்புறம் தினம் அப்புறம் அப்படியே குனிஞ்சிட்டே வேலை செஞ்சாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ம்
சொசைட்டி திறக்கலீங்களா இன்னும்?
இன்னும் திறக்கலையே, எப்போ வருவாப்புல?
பத்து மணிக்கு தான் வருவான்.
நீங்கள் வாங்கிட்டீங்க?
ம்
இன்னைக்கு வரமாட்டாங்கக்கா.
ஏன்
இன்னைக்கு ஆடி அமாவாசைல.
ஆடி அமாவாசைக்கு லீவா என்ன?
எல்லாம் போய் போட்டு.
இவங்களா போட்டுக்கிறதா? அப்புறம் நீங்கள் ஏன் வாங்கலை இன்னும்?
வாங்கல.
அப்புறம் இன்னைக்கு விட்டா போட மாட்டாங்களே.
ஏன் நாளைக்கு
நாளைக்கெல்லாமா வராங்க?
நாளைக்கு வருவாங்க.
செவ்வாய் வியாழன் ரெண்டு நாள் தான். ஆ அப்படி தானே?
ம் அவர் பிடிக்காத வந்து பார்த்தா தான்.
என்ன பண்ணுறதுன்னு தெரில. போடலைன்னா அப்புறம் இன்னைக்கு மறுபடியும் அவ்வளோதான், இந்த மாதம் போச்சு.
செவ்வாய்க்கிழமை வாங்கலாம்னு நினைக்கிறேன். செவ்வாய் இருபத்தொம்போது.
இருபத்தி ஒம்பதெல்லாம் கடை கடைசி ஆயிடுதுங்க,
ஆமாம்,
கணக்கு முடிச்சிருவாங்க.
பார்த்தாலும்
இன்னும் சாப்பிடல. ஏ சாப்பிட்டுன்ட்டிங்களா?
ம்.
இப்போ என்ன படிக்க போயிருக்கிறான்?
என்ன கம்ப்யூட்டர் கிளாஸு தெரியாததுக்கு அதை படித்து தெரிஞ்சுக்கிறானா.
ஆ ஆஹா.
என்னமோ அப்புறம் போயிருக்கிறான் மூணு மாதத்துக்கு.
போய் அங்கேயே ஹாஸ்டலா?
இல்லை இல்லை, போயிட்டு போயிட்டு வந்துருங்க.
ஆ ஆ
தாரமங்கலம் போகிற வழியில் பைபாஸ் இருக்குங்களாம்மா, அவத்தையும் என் ரெண்டுங்களும் அதில் வந்து படிக்கிறானுங்களாம்.
ஆ ஆ
இவனோட படித்த கிளாஸுக்கு போகிறானா.
ம்.
சரி போடான்னு.
வண்டியிலே போயிட்டு வந்துடுறதா?
இல்லை இல்லை, வண்டி கொண்டு பஸ்ஸில் பஸ்ஸில் போவோம்.
போட்டுட்டு. ஆ
ம்
இப்போ பூ விலை ஏறி இருக்கா?
ஏறிடுச்சா?
இல்லை ஏதோ விலைலாம் அதிகம்னாங்களே சேலத்து மாரியம்மன் மாரியம்மன் நோம்பியை முன்னிட்டு.
என்ன ரேட்டு? நானூறுரூவா ஐநூறுரூவா போயிட்டு இருந்துச்சு.
ஆ
என்ன ரேட்டு? பூ நிறையா வருது kanagamparam. சேலம் பூ
இப்போல்லாம் நிறைய kanagamparam வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்குது.
ஒரு நாளைக்கு இரநூறு கிலோ வருது சேலம் பூ kanagamparam.
ஓ
இருக்கிறதுலே kanagamparam தான் அதிகமாக வருது.
எல்லாம் இப்போ ஒரு ஒன்று புடு பூ பூ ஒரு இதில் போய் சே விவசாயிங்க பூந்தாங்கன்னா அதையே எல்லாரும் வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ம் ம்
அப்புறம் கொண்டு போய் அதை படு பாதாளத்தில் தள்ளி விட்டுறாங்க.
இந்த பக்கம் ஆத்தூர் ஆத்தூர் வாழப்பாடி எல்லாம் இந்த பக்கம் இருந்தால் அதிகமாக வருது.
ஆ
இதே ஃபஸ்ட்லலாம் ரெண்டாயிரம் வரலாம், ஆயிரத்தி ஐநூறு வரலாம் விற்கிது.
அப்போ வந்து பூ இல்லைங்க.
ம்
இதெல்லாம் ரெண்டு வருஷம் முன்னே. போன வருஷமும் நல்லா வருது.
போன வருஷம்லாம் கூட பூ வரத்து கம்மியாக இருந்திருக்கும்.
போன வருஷம் ஆடியெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா கிலோ.
இப்போ எல்லாம் இந்த குண்டு மல்லி வச்சா நோவு விழுந்து நோவு விழுந்து போகுதுன்ட்டு மருந்து அடிக்க முடியலன்னு.
மருந்து அடிக்க முடியலன்ட்டு
இப்போ அந்த பூ விலை ஏறி குண்டு மல்லி சன்ன மல்லி விலை ஏறி.
ஆ இது கூட விலை அதிகமாமே டிஷ்ஷு.
ஏய் இந்த பூ குறைஞ்சிருச்சுக்கா.
ஆ ஆ
ஏன்னா விட்டாங்க நிறையா பேர். இன்னும் ஏதாவது ரூபாய்க்கு வச்சே தான் வச்சுருந்து.
எதுக்கு ஹெலிகாப்டர் போகுது இவ்வளோ கீழே? அதோ
ஏற்றும் கிலோ போச்சு.
எங்கேயாவது யாராவது ஒரு விஜய் வருவாப்புலையோ?
தெரியலையே.
சேலம் வந்ததா சொன்ன
வரானாமா?
வந்துட்டு போயிட்டாப்புல நேற்று, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே.
நேற்றா முந்தா சாயங்காலமாக வந்துச்சு.
அப்படியா?
ம் வராப்லான்னு.
அவனுக்கெல்லாம் ஓட்டு விடுவோம்.
எப்படி?
கனகாம்பரமெல்லாம் முன்ன வைக்க மாட்டாங்க. இப்போ என்னடான்னா
கனகாமரம் என்னன்னா இது வேணால் ஒரு நாள் விட்டு கூட எடுக்கலாம், எந்த சௌகரியம் வர்றதுக்கு.
ஆ ஆ அது உண்மைதான். ம்
அதனால் இது வந்து எந்த நேரம் வேணாலும் எடுத்து கொடுக்கலாம், பொழுதுக்குன்னு சாயங்காலம் வரைக்கும்.
ம் ம் ம்
அதனால் ரேட்டு முன்ன பின்ன விற்றாலும் எடுக்கிறதுக்கு சிரமம் இல்லைன்னு சொல்லி அதெல்லாம் இதில் போட்டுட்டானுங்க.
அதுதான்,
குண்டு மல்லிலாம் அப்படி கிடையாது.
அது அன்னன்னைக்கு எடுத்தே ஆகணும்.
காலைல அன்னன்னைக்கு எடுக்கணும், டெய்லி பத்து மணிக்கு பூ சேலம் போயே ஆகணும்.
ஆ
அடுத்த நாள் எடுக்கிறா வேலை முடிஞ்சுது. அதே மாதிரி சன்ன மல்லியும் கஷ்டம். அதனால் மருந்து வந்து அடிக்க முடியல.
அது எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
மருந்துலாம் ஊருக்கு ரேட்டு நிற்கிறோம் பயங்கரமான ரேட்டு.
ம்
ஆனால் அதுக்காக கண்டு வாங்க முடியும்.
காட்டுக்காரங்க வராங்களா?
யாருக்கு தெரியும், நான் தான் போகவே இல்லையே. இன்னைக்கு போய் விசாரித்தா தான் தெரியும். எங்கால நான் கேட்குறதும் இல்லை. என் நான் ஆ தண்ணி பிடிச்சி வைக்க
ரகு வர்றாப்ல? ம்
அப்புறம் மாணிக்கம் பார்த்துக்கிறாப்புல இல்லை காட்ட.
ம் சம்பளமா?
சம்பளம் தருவாங்க, என்னன்னு அதெல்லாம் நான் கேட்குறது இல்லைங்க.
மாணிக்கெல்லாம் தண்ணி கட்டுறாப்லையா?
ம்
ம்
சொட்டு நீர் தானே, அப்புறம் எல்லா செடிக்கும் போகிற மாதிரி போட்டு விட்டுறது.
ம்
அப்புறம் அது டெய்லி ஒரு தடவை எடுத்து விட்றதாட்டு இருக்குது.
ம்
எடுத்து விட்டு பாட்டி நிறுத்த சொல்லிட்டு போகல. இது தண்ணி எவ்வளோ கிடக்கக்குள்ளேயே நிறுத்தி விடும்னு நினைக்கிறேன்.
ம் மற்ற வெள்ளம் செய்கிறதில்ல
என்ன? ஆஹா ஆஹா இந்த வேலையெல்லாம் என்ன வேலை?
மாணிக்கம்
சரி, அதெல்லாம் ஏகப்பட்ட விஷப்பூடாக கிடக்குது. அதெல்லாம் காடு பூரா அதெல்லாம் போய் பண்ண முடியுமா?
காடு பூரா
இது தண்ணி தான் போட்டு விட முடியும். அவங்கவங்க காட்டு வேலையை பார்த்தாவே போதாதா?
பூண்டு பூந்து மேலெல்லாம் பிப்பு அடிச்சுக்குது, உடம்பெல்லாம் கணம் கணம் இருக்குது.
ஆ இங்கே ஏன் வளர்ந்து போச்சா? வெட்டி அப்பப்போ நீங்கள் வெட்டி விட்டுருவீங்களே, இருக்குது இன்னும்.
இன்னும் கிடக்குது. இன்னும் ரெண்டு மூணு இதில் வந்து தேங்காய் வெட்டினாங்க, பாலக்கண்ணா ரெண்டு நாள் பூச்சி போட்டு எடுத்து வச்சேன்.
ஆ
அப்புறம் இன்னும் கிடக்குது. அப்புறம் நம்ம தினம் அப்புறம் வெட்ட வேண்டியதான்.
தேங்காய் தான் நல்ல விலையாமே.
ம்
இதே தேங்காய் வெட்டினாங்க, தண்ணி கட்டுறது காடு போகிறது பார்க்க சரியில்லையா?
ஆ யார் உங்களுதா?
ஆமாம், இப்போ கொத்திட்டு சொன்னாங்க அண்ணன் தம்பி இப்படி சொல்கிறானுங்க.
ஐயோ. ஆ ஏ
என்னன்னா தண்ணி கட்டுறது சரியில்லை,
ஆ
தண்ணி பத்துல,
ஆ அப்படின்னு தேங்காய் வெட்டுற குத்தகைக்கு வெட்டுறவங்க சொல்கிறாங்களா?
தண்ணி வேணாம் தான் காய் இல்லையா?
ஆஹா, இதெல்லாம் ஒரு ரீசனாக சொல்லிகிட்டு இருக்காங்களா? இதே நம்ம மறுபடியும் ஏதோ மேலே போகுது.
முன்ன பிடிச்சி முட்டை கடைக்காரர்கிட்ட அந்த வாத்தியார் சொல்லியிருக்கிறான், பராமரிப்பு பண்ணுறது சரியில்லைன்னு.
ஆ பராமரிப்பு சரியில்லைண்ணா?
ம் இந்த ஆளுங்களாம் எதுவும் சொல்லலை.
ஆ
அவர் பார்த்துட்டு தானே இப்போ தானே வச்சுக்கிறாங்க.
ஆ ஆஹா.
என்னமோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு முடிஞ்சாச்சும் எல்லாம் முல்லாம் விட்டுட்டு போகலாம் போங்க.
இதுக்கு மேலே என்ன என்ன பராமரிப்பு பண்ணுறது? காட்டை சுத்தமாக தான் வச்சுருக்கீங்க.
ம்.
புல்லு இல்லாதன்னா அவங்க ஓட்டிக்க வேண்டியது தான். டெய்லியும் தான் தண்ணி பாயுது. அப்புறம் என்ன?
அதுதான் என்னன்னு கேட்டேன்.
ம்
என்ன சொன்னானுங்க, என்ன பண்ணானுங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்.
ம்
தண்ணி தான் பத்தலையா?
ம்
தண்ணி பத்தலையா?
ம்
தண்ணி பத்தலைன்னா இருக்கிற சொட்டு இருக்கு, தண்ணி ஊற்றி தண்ணி போட்டு தண்ணி நைட்டு போனால் ஓடிக்கிட்டீங்க.
ம் இதுக்கு மேலே என்ன என்ன பண்ண முடியும்?
இதுக்கு மேலே என்ன பண்ண சொல்கிறீங்க?
அது சரி.
இதுக்கு மேலே தண்ணி கட்டினா பாரு போட்டு தண்ணி கட்டணும்.